எங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இன்றைய காணொளியில் என்ன பதிவு செய்ய இருக்கிறோம் என்றால், தெற்கு தலைவாசல் அல்லது தெற்கு பார்த்த நிலம் வாங்கும்போது நீங்கள் கவனிக்க வேண்டிய விதிகள் என்ன, எப்படி வாங்க வேண்டும், எந்த அளவோடு வாங்க வேண்டும், அளவு என்றால் நீளம் அகலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதே இன்றைய காணொளியின் நோக்கம். வாருங்கள், காணொளிக்கு செல்வோம். இப்போதெல்லாம் மனைகள் பிரிக்கிறார்கள். அப்படி மனைகள் பிரிக்கிற பொழுது முப்பதுக்கு நாற்பது அல்லது முப்பதுக்கு முப்பது என்று பிரிக்கிறார்கள். அப்படி என்றால் அந்த மனைகளை வாங்குகிறவர்கள் எங்கு படிக்கட்டு அமைப்பார்கள், எங்கு மல குழி அமைப்பார்கள், எங்கு தண்ணி தொட்டி அமைப்பார்கள், எங்கு சோக்பிட் அமைப்பார்கள், அதெல்லாம் அந்த முப்பதில் அமைத்து அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய இடம் மிகவும் சுருங்கிவிடும். சரி, ஒரு தெற்கு நிலம் பார்த்து இடம் வாங்குகிற பொழுது அந்த தெற்கிலே நீங்கள், அதாவது முகப்பிலே நீங்க மழைக்குழியோ அல்லது தண்ணி தொட்டிய பள்ளமோ அமைக்கக்கூடாது. எங்கு அமைக்க வேண்டும்? வீட்டிற்கு பின்னால், அதாவது தெற்கு தலைவாயில்னா வீட்டிற்கு பின்னால் அமைக்கணும். வீட்டிற்கு பின்னால் அமைக்கின்ற பொழுது காம்பவுண்டு கழித்து பார்த்தோம்னா கூடுமானவரை ஒரு ஆறு அடி ஏழு அடியாவது இடைவெளி தெற்கு இருந்தால்தான் அந்த தெற்கு பின்பகுதியில், அதாவது தெற்கினுடைய பின்பகுதி வடக்கு, அந்த வடகிழக்கிலே தண்ணி தொட்டியும் வடமேற்கிலே மல குழியும் அமைக்கலாம், சோக்பிட்டும் அந்த பகுதியிலே அமைக்கலாம். ஆக முன்னால், அதாவது தலைவாயிலுக்கு முன்னால், அதாவது தெற்கினுடைய தலைவாயிலுக்கு முன்னால் எந்த பள்ளங்களும் வரக்கூடாது. அப்படி என்றால் அதுல ஒரு ஏழு அடி போயிட்டா மீதி இருக்கிற தெற்கு பகுதி ஒரு ரெண்டடி அல்லது அஞ்சு அடியாவது விட்டு வீடு கட்டினால்தான் அது சிறப்பாக இருக்கும். சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால், தெற்கு பார்த்த தலைவாயில்ல அந்த வீதியினுடைய எஜ் முடிவில் அவர்களுடைய கட்டடத்தை தொடங்கி விடுகிறார்கள். படியை தெருவிலே போட்டு விடுகிறார்கள். காலப்போக்கிலே அது நகராட்சி அல்லது பேரூராட்சி எடுக்கும். அந்த சிரமம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உங்களுக்கு தெற்கிலேயே கூடுமானவரை நான் பார்க்கிறேன், மிகப்பெரிய தவறு, அங்குதான் தண்ணி தொட்டி அமைக்கிறார்கள். காரணம், சில இடங்களிலே கார்பரேஷன் அல்லது நகராட்சியிலிருந்து தண்ணி வரும். அந்த தண்ணியை வடகிழக்கு வடக்கு வரைக்கும் அவங்க இழுத்துட்டு போக முடியாதனால தெற்கிலே தண்ணி தொட்டி அமைக்கிறார்கள். என்னிடம் என்ன தர்க்கம் செய்கிறார்கள் என்றால், தண்ணி தொட்டி தானே தெற்கிலே நல்ல தண்ணி தானே அமைத்தால் என்ன என்று கேட்கிறார்கள். தெற்கிலே, அதாவது தென்மேற்கா இருக்கட்டும், அந்த தெற்கு பகுதியை எந்த இடமா இருக்கட்டும், தண்ணி தொட்டி அமைத்தால் உங்களுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கு வீழ்ச்சிக்கும் அதுவே ஒரு காரணமாகும். நீங்கள் தலைவாயில் தெற்கு தான் வாங்கிவிட்டீர்கள் அல்லது வீடு பழைய வீடை வாங்கிவிட்டீர்கள் என்றால் முதலிலே தண்ணி தொட்டி எங்கு இருக்கிறது, மல குழி எங்கு இருக்கிறது, சோக்பிட் எங்கு இருக்கிறது என்று பாருங்கள். ஆக தலைவாயில் தெற்கில் இருந்து மலக்குழியோ சோக்பிட்டோ அல்லது கீழ்நிலை தண்ணீர் நல்ல தண்ணி தொட்டியோ எது இருந்தாலும் அந்த நிலத்தையோ அந்த வீட்டையோ அன்பு கூர்ந்து வாங்காதீர்கள், உங்கள் வளர்ச்சி பாதிக்கும். தெற்கு வாங்கலாம், அதாவது தெற்கு திசை உள்ள வீடை வாங்கலாம். தெற்கு திசையில ஒரு பத்தடிக்கு ஒரு போர்ட்டிகோ போடுறீங்கன்னா அப்ப திறந்த வெளி ரெண்டு பக்கமும் இருக்கும். அதாவது காம்பவுண்டை கழித்து, அதாவது காம்பவுண்டு, அதாவது நீங்க போடக்கூடிய அந்த போர்ட்டிகோனுடைய தண்ணி காம்பவுண்டில் விழக்கூடாது, தெருவில் விழுகக்கூடாது. அப்போ போர்ட்டிகோல இருந்து ரெண்டு அடி மூணு அடி தள்ளி போட்டாதான் வீடு வந்து ஒரு அம்சமா இருக்கும். அப்ப இதுலயே ஒரு பத்தடி போயிடுச்சுன்னா வடக்க நீங்க ஒரு அஞ்சடி வைத்து இடைவெளி விடுறீங்க, செட்பேக் என்று சொல்லுவார்கள், திறந்த வெளி. என்னதான் வாஸ்துப்படி கட்டியிருந்தாலும் தெற்கை விட வடக்கு திறந்த வெளி இருந்தால் அந்த வீட்டிலே வாஸ்து எனர்ஜி குறையும் என்று சொல்லி இந்த நல்ல கருத்தை பதிவு செய்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என வாஸ்து சாம்ராட் புலவர் நவமணி சண்முகவேல் வேண்டி விரும்பி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.